Hello viewers, இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய பாட்டி வீட்டு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கனால நான் செம்பருத்தி பூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோற்றுக்கற்றாழை, முருங்கை இலை, கொய்யா இலை, நொச்சி இலை, வேப்ப இலை, அருகம்புல், வெத்தலை, துளசி, இது எல்லாமே நான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம பறிச்சுட்டு வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையிலேருந்து காய்ந்த நெல்லிக்காய், பூலான் கிழங்கு, செம்பருத்தி பூ, மகிழம்பூ, ஆவாரம் பூ, இடம்பொறி, வலம்புரி இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ண அந்த மூலிகைகளும் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இதை எல்லாத்தையும் சுத்தமான தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு டென் டேஸ் வரைக்கும் நம்ம அப்படியே விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம சேலுக்காக பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் நல்லா. இந்த மூலிகை தேங்காய் எண்ணெயில் நம்ம எந்த விதமான கலர்ஸோ இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே இல்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மூலிகை பொருட்களாலேயும் மட்டுமே தயாரிக்கப்பட்ட ஒரு எண்ணெய். இந்த எண்ணெயை நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையானவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you so much.